Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்ட நாள் காட்டியில் நமக்கு வந்து பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு விதமான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இந்த பன்னெண்டு விதமான நம்பர்கள் எப்படி வருது அப்படின்னா எல்லாமே ரெண்டு ரெண்டு நம்பராக கொண்டு வரோம். மேக்ஸிமம் வந்து நமக்கு எப்பயுமே வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நம்பரில் தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஏன் ரெண்டு நம்பரை கொண்டு வரோம் அப்படின்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து ரெண்டு நம்பர் இருந்தால் தான் நமக்கு ஒரு ஆல் போர்டு போட முடியும். ஆல் போர்டு இல்லை ஏபிபிசிஎஸ்சியை போட்டு நம்ம ஒரு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி நமக்கு இன்றைக்கி லாட்ரிக்கான அதிர்ஷ்ட நம்பர் அப்படிங்கிறத நம்ம கணிக்கும் போதே நம்ம அதுக்கான நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். அதாவது ஒரு ஒன்று உங்களுடைய ராசி சம்பந்தமானதும் இன்னொன்று உங்களுடைய நட்சத்திர சம்பந்தமானது. இன்றைய நாள் இன்றைய நாளில் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி ராசிநாதன் என்னவாக இருக்கார், அதிலிருந்து உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது. அதாவது சந்திராஷ்டமம் இருக்கிற இருக்கிற ஜாதக இருக்கிற ராசிக்கும் சந்திராஷ்டமம் இல்லாத ராசிக்கும் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான வின்னிங் வரும். சரிங்களா? இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை நாள் இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக அமையும் உங்களுக்கு எல்லாருக்கும். கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு விதமான நம்பர்கள் கொண்டு வரோம். இதில் உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரராசி சிரராசின்னு நிறைய விஷயமான விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி மண், அதாவது அடிப்படையை வந்து பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையை வச்ச ராசிகளும் நிறையா இருக்குது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தனித்தன்மை இருக்கும். இப்போ மேசம்னா மேசத்துக்கு ஒரு தனித்தன்மை இருக்கும். அதே மாதிரி மீனம்னா மீனத்துக்கு ஒரு தனித்தன்மை இருக்கும். சரிங்களா? ஏன்னா லக்னாதிபதி உங்களுக்கு ராசிநாதன் ஒன்றா இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்களை தான் அவங்க கொடுப்பாங்க. அப்போ தான் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம இதை ப்ரிடிக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். சரிங்களா? இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தெற்கு திசை வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து பச்சை நிறம் வந்து உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நிறமாக இருக்குது. அதுபோக ஏழு ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி ராசியான நம்பராக இருக்கும். சரிங்களா? மேசத்தை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தில் முதலாவது வீடாக இருக்கிறதுனால நமக்கு அப்படி சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து இடபம். இடபம்னா ரிஷபத்துக்கு வந்து தென்மேற்கு திசை. சரிங்களா? உங்களுக்கு இன்றைக்கி வந்து ராசியான திசை வந்து உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதுபோக மஞ்சள் நிறம் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளான ஒரு நிறமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு எல்லா விதமும் தேடி வரணும் அப்படின்னா நீங்கள் மஞ்சள் கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அனுகூலமான கலராக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தென்மேற்கு. சரிங்களா? உங்களுடைய ராசி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அல்லது மூணு, இந்த ரெண்டு நம்பர் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஆல் போர்டு ரெண்டு நம்பர் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி போகிறதுனால உங்களுக்கு இது மேட்ச் ஆகும். சரிங்களா? அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து வடக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப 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 இன்றைக்கி அனுகூலமான திசையாக இருக்கும். அது போக வெள்ளை நிறம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அனுகூலமான நிறமாக இருக்கும். சரிங்களா? மிதுனத்துக்கு மிதுனம்னா ஜெமினை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஜெமினை அது மாதிரி அந்த ராசி. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. ஏன் இந்த நாலு ஒன்பது அப்படின்னு கேட்குறாங்கன்னா இதில் வந்து நமக்கு ஒன்று பெரிய நம்பர் ஒன்று சின்ன நம்பர் சேர்த்து வருது பார்த்தீங்களா, நமக்கு அது மாதிரி வரும். சரிங்களா? இது வந்து அப்படியே வரும். ஏன்னா இது வந்து அந்த அந்த மாதிரி மெத்தட், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான நம்பர்கள் வரும், அந்த மாதிரி தான். சரிங்களா? ஏன் இந்த ரெண்டு ரெண்டு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு நம்பர் இருந்தால் தான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஏபிபிசிஎஸ்சியாவது போட்டு எடுக்க முடியும். சரிங்களா?
அதுக்கான அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி தெற்கு திசை வந்து நமக்கு உங்களுக்கு வந்து ஒரு அனுகூலமான திசையாக இருக்கும். அதுபோக உங்களோட ராசியான கலர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஊதா. சரிங்களா? அதே மாதிரி உங்களோட ராசியான நம்பர் அப்படின்னா அஞ்சு அல்லது ஜீரோ, இந்த ரெண்டு நம்பருமே நீங்கள் போட்டு பார்க்கலாம். கடக கடகம்ங்கிறது வந்து நமக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கடகத்தில் வந்து அஞ்சு ஜீரோ அப்படிங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி ராசியான நம்பராக இருக்கும். அது போக ப்ளஸ் வந்து கடகம் யாருடைய ராசி அப்படின்னா சந்திரனுடைய ராசி. சரிங்களா? ஏன்னா இவர் தான் வந்து எல்லா ராசி கட்டத்தில் இருக்கிறவங்களையும் ஆட்டி படைக்கிறார். ஏன்னா சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ரெண்டரை நாளைக்கு ஒரு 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 முறை வந்து சந்திரன் மாறுவார் இல்லையா? அது மாதிரி மாறும்போது உங்களுக்கு சந்திராஷ்டமம் எந்த வீட்டை பார்க்குறாங்களோ அதுலேருந்து உங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம் நாலு மணிக்கு மேலே மூணு மணிக்கு மேலே நீங்கள் போகாதீங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் காரணம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது தே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிம்மம். சிம்மம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு திசை வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அனுகூலமான திசையாக இருக்கும். இளஞ்சிவப்பு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆமாம் இளஞ்சிவப்பு வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஒரு ராசியான கலராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கான ராசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு அல்லது ஒன்று. சரிங்களா? அடுத்து வந்து கன்னி. கன்னி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தென்மேற்கு திசை வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை. அதே மாதிரி மஞ்சள் கலர் வந்து உங்களுக்கு இன்றைக்கி அருமையான ஒரு கலராக இருக்கும். அதே மாதிரி கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு அல்லது ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பர் உங்களுக்கு ராசி நம்பராக இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து துலாம். துலாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேற்கு மேற்கு வந்து உங்களுக்கு அருமையான ஒரு திசையாக இருக்கும். அதே மாதிரி பச்சை கலர் வந்து உங்களுக்கு இன்றைக்கி சூட்டபிளான ஒரு கலராக இருக்கும். உங்களுடைய ராசி நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு அல்லது ஒன்று. சரிங்களா? அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு இன்றைக்கி திசை வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமான இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நிறம்ங்கிறது இன்றைக்கி வெள்ளை நிறமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ராசியான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏழு நாலு அப்படிங்கிறது உங்களுடைய ராசியான நம்பராக இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசு வந்து நாளைக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு சாம்பல் கலர், சாம்பல் சம்மந்தமான இந்த லைட், இந்த சிமெண்ட் கலர், இந்த மாதிரி கலர்லாம் இன்றைக்கி உங்களுக்கு சூட்டபிளான கலராக இருக்கும். அதே மாதிரி தெற்கு திசை வந்து உங்களுக்கு இன்றைக்கி சூட்டபிளான திசையாக இருக்கும். அது போக உங்களுக்கு வந்து ஏழு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கிடைக்கும். இங்கே வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள் ஏழு நாலு ஏழு. சரிங்களா? இது கிடச்சிருக்கா? அதுக்கு வந்து பாருங்கள், அடுத்து பாருங்கள் ஏழு ஒன்பது. அதாவது இந்த மூலையில் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் வந்து உபயராசி. உபயராசிக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? உபயராசி எது எதெல்லாம் வருதுன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? இதெல்லாம் வந்து உபயராசி. உபயராசிக்கெல்லாம் வந்து உனக்கு இந்த மாதிரி தான் நம்பர்கள் கிடைக்கும். சரிங்களா? அப்போ வந்து நமக்கு ஏழு அஞ்சு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பரும் உங்களுக்கு சூட்டபுளாக ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து தெற்கு திசை வந்து உங்களுக்கு இன்றைக்கி சூட்டபுளாக இருக்கும். அதுபோக வெள்ளை நிறம், வெண்மையான நிறம், அதாவது சந்தன கலரில் வெண்மையாக இருக்குமா, அதில் லைட் சைடு கிடை கிடைக்கக்கூடிய நன் க கலர்லாம் உங்களுக்கு ரொம்ப சூ சூட்டபுளாக இருக்கும். மஞ்சள், லைட் மஞ்சள், கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி, அதில் ஊதா எந்த கலர் போட்டாலும் அதில் கொஞ்சம் டார்க்காக வெள்ளை கலராக தெரியும் இல்லையா, அந்த மாதிரியான கலர்கள் உங்களுக்கு இன்றைக்கி சூட்டபுளாக இருக்கும். உங்களுடைய ராசியான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஆறு அல்லது ஒன்றுங்கிறது உங்களுடைய ராசியான நம்பராக இருக்கும். சரிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து கும்பம். கும்பம் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்துக்கு மேற்கு திசை. மேற்கு வந்து உங்களுக்கு ஏங்க இதுக்கும் மேற்கு இதுக்கும் மேற்குன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டு ராசி கட்டத்துக்கும் ஒரே மாதிரியான ராசிநாதன் தான். இதுக்கும் வந்து உங்களுக்கு சனி பகவான் தான், இதுக்கும் உங்களுக்கு சனி பகவான் தான். அதே மாதிரி இங்கே இருக்கிற வந்து நமக்கு தனுசுக்கும் அதே மாதிரி மீனத்துக்கும் ஒரே மாதிரியான ராசி பகவான் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இவருக்கும் இதுக்கும் ஒரே மாதிரி தான் குரு பகவான் தான் ராசிநாதன். அதே மாதிரி இங்கே வந்து செவ்வாய் இந்த இது இருக்கு இல்லையா, மேசம், மேசத்துக்கும் அதே மாதிரி விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான் வந்து ராசிநாதன். அதே மாதிரி சுக்கிரன், சுக்கிரன் வந்து இடபத்துக்கும் அதே மாதிரி துலாமுக்கும் ராசிநாதன். சரிங்களா? உங்களுக்கு தெரிய தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மீனத்துக்கும் மிதுன் மிதுனத்துக்கும் அதே மாதிரி கன்னிக்கும் புதன் தான் வந்து உங்களுக்கு ராசிநாதன். இதுக்கு வந்து சந்திரன், இதுக்கு வந்து சூரியன், அவ்வளோதான். சரிங்களா? இது வந்து இதை பேஸாக வச்சு தான் இத்தனை கிரகங்கள் இதை சுற்றி வர மாதிரி தான் வரும். சரி, அதான் பேசிக் கான்செப்ட். அதாவது சூரியன் சந்திரன், சந்திரன் சூரியன் இதை சுற்றி வர கான்செப்ட் தான் இந்த கிரகங்கள். சரிங்களா? இதுதான் இது அதனால தான் உங்களுக்கு இதுலேருந்து பாதி வரும், இதுலேருந்து பாதி வரும். புரியுதுங்களா? இது ரெண்டு பேசிக் அடிப்படையை வச்சுட்டு தான் இதுலேருந்து பாதி இதுலேருந்து பாதி அப்படி சுற்றி வரும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து கும்பம் பார்த்தீங்கன்னா எட்டு மூணுங்கிறது உங்களுடைய ராசி நம்பர். அதே மாதிரி மேற்குங்கிறது உங்களுக்கு அனுகூலமான திசை. சந்தன கலர் வந்து உங்களுக்கு இன்றைக்கி சூட்டபிளான கலராக இருக்கும். அதே மாதிரி ம மீனம், மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது இடம். சரிங்களா? பன்னெண்டாவது விதம் என்னென்னா உங்களுக்கு அயன சயன போஜனகாரகன். சரிங்களா? அப்போ வந்து நமக்கு தெற்கு தெற்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ராசியான நம்பராக இருக்கும். மே மீனத்தில் வந்து பிறக்கிறவங்க வந்து மீன லக்கணத்தாகட்டும் இல்லை மீன ராசியில் பிறக்கிறவங்களாகட்டும் ரொம்பவுமே ஒரு அதிர்ஷ்டசாலிகள்னு சொல்லலாம். அதிகமாக வந்து அவங்க ரொம்ப சுகபோகங்களை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பழுப்பு நிறம், பழுப்பு நிறத்தில் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப சூட்டபிளான இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசி உங்களுடைய ராசியான நம்பருங்கிறது அஞ்சு, அதே மாதிரி ஏழுங்கிறது உங்களுடைய ராசியான நம்பராக இருக்கும். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு எந்த நம்பர் சூட், ஏன்னா இதை வந்து முழுக்க முழுக்க ஜோதிடத்தை அடிப்படையாக வச்சு கணிச்சிருக்கிறோம் கண்டிப்பாக. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் எந்த இதுவும் உங்களுக்கு தயக்கமும் வேண்டாம், நீங்கள் தைரியமாக போடலாம். உங்களுடைய ராசி நம்பர் நீங்கள் போடும்போது தான் உங்களுக்கான எஃபெக்டிவான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்குமே தவிர இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நீங்கள் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எப்படி வருது? உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது உங்களுடைய ராசி நம்பரு, உங்களுடைய ராசியான கலர், உங்களுடைய ராசியான நாளில் தான் அது நடக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டங்கிறது எல்லாருக்குமே வந்துடாது இல்லையா? அதுவும் குறிப்பாக உங்களுடைய ராசி நம்பர் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதை தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இது உங்களுக்கு கொடுக்கணுங்கிறக்காக நான் கொடுக்கல, கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறக்காக தான் கொடுக்குறேன். சரிங்களா? ஏதோ எனக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சுங்கிறக்காக போடணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது ஆரம்பத்துலேருந்து நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம சேனல் ஆரம்பித்த காலத்துலேருந்து நம்ம இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் கண்டிப்பாக அந்த அந்த நட்சத்திரம் அந்த வந்து அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல சக்ஸஸான ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்கும். நம்ம என்ன தான் தலையில புரட்டு இது பண்ணாலும் நம்முடைய ராசி கட்டத்தில் நம்ம ராசிநாதன் ராசி நம்பர் இருந்தால் மட்டும்தான் நமக்கு சூட்டபுளான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்காக தான் கொடுக்குறேன். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க, சூப்பரான. அதே மாதிரி உங்களுடைய திசையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் திசையை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி திசைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வெற்றி திசையை நீங்கள் நோக்கி பயணம் பண்ணும்போது தான் உங்களுக்கான வெற்றிங்கிறது உறுதி பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு சூட்டபுளான கலர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான கலர்ஸுங்கிறது இருக்குது. இல்லை இல்லாமல் எல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து இப்போ வந்து இப்போ வந்து சனி பகவான் இருக்கான, சனி பகவானுக்கு உங்களுக்கு அவர் கருப்பு கலர் ரொம்ப பிடிக்கும், நீல கலர் ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு பாருங்க, இப்போ சந்திரனுக்கு மஞ்சள் கலர் ரொம்ப இருக்கும். அப்புறம் மஞ்சள் கலர் நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் போய் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் துணி கட்டியிருப்பாங்க. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு ஒரு கலர் கொடுத்துருப்பாங்க. இது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான கலர்கள் இருக்குது. அதுதான் உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். ஏன்னா அவங்களுடைய ராசிநாதனே அதுவாக இருக்கும்போது உங்களுக்கு அப்படி தான் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுங்க. கண்டிப்பாக இந்த நாள் கண்டிப்பாக ஒரு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.